தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஒரு முக்கியமான தகவலோட தான் வந்திருக்கிறேன். அதாவது கடந்த மே 18ஆம் தேதி தமிழக அரசு வந்து புலம்பெயர்ந்த தமிழர்களுக்காக அடையாள அட்டை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துட்டாங்க. எல்லாரும் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய சகோதரர்கள் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பண்ண முடியல, ஏன்னா அந்த ஃபோட்டோ சைஸ்லாம் இதாக இருக்குது, பெருசாக இருக்குது, சின்னதாக அக்செப்ட் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேருக்கு எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு இது கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கலகலப்பு நண்பர்கள் சார்பாக ஒரு ஆஃபீஸில் வந்து எல்லாரும் உட்காந்துக்கிட்டு உங்களுக்காக இதை வந்து டெய்லியும் செஞ்சு கொடுக்க போகிறோம். எப்போன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாயங்காலம் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும். ஓகேவா? அதுக்கு எங்கே நீங்கள் வரணும்னு பார்த்தீங்கன்னாக்கா
எல்லாருக்கும் தெரியும் மஸ்ஜித் துவாரு, நீங்கள் படத்தில் பார்க்குறது. இந்த மஸ்ஜித் துவாருங்கிறது 40 நம்பர் ரோட்லேருந்து நேராக வந்து ஜாயிண்ட் ஆகும் இல்லையா? நீங்கள் இந்த மஸ்ஜித் துவாருக்கு முன்னாடியே இந்த ஒரு யூ டர்ன் வரும். அதாவது இந்த கிராண்ட் மெஜஸ்டிக் ஹோட்டல், இது ஒரு 3 ஸ்டார் 5 ஸ்டார் ஹோட்டலு. இந்த கிராண்ட் மெஜஸ்டிக் ஹோட்டல்கிட்ட இதை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரைட் சைடில் ஒரு ரோடு போகும். ஆக்சுவலாக இது வந்து ஒன் வே, அதனால் ஏத்தாப்புல உங்களுக்கு நீங்கள் வரும்போது நடந்து வரும்போது பார்த்துக்கலாம். இந்த மெஜஸ்டிக் ஹோட்டலுக்கும் அந்த பேக் சைடு உள்ள பில்டிங் தான், இந்த ப்ளூ கலர் கிளாஸ் பில்டிங் இருக்கு இல்லையா, இந்த பில்டிங் தான். ஸோ இந்த பில்டிங்க்கு நீங்கள் வந்துடுங்க. இந்த பில்டிங்க்கு நீங்கள் அங்கே வரணும்னா இந்த பில்டிங் ஏத்தாப்புலேயே கார் பார்க்கிங் இருக்குது, நீங்கள் வசதியாக கார் பார்க்கிங் பண்ணலாம். இல்லை இந்த பில்டிங் கீழே வந்தீங்கன்னாக்கா அந்த ப்ளூ பனானான்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்கும். அந்த சைடில் என்ட்ரன்ஸில் இப்படி வரலாம். இந்த சைடு என்ட்ரன்ஸில் நீங்கள் உள்ளே வளையும் போதே அங்கே லிஃப்ட்டுக்கான இடம் இருக்கும். இதேமாரி அந்த பில்டிங்கோட அந்த பக்கமும் லிஃப்ட் இருக்குது, அந்த சைடும் வந்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம முருகாவில் எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம் தான். வந்தீங்கன்னா அதில் 2வது மாடி, ஓகேங்களா? ஸோ அதில் 2வது மாடிக்கு வந்துருங்க. அங்கே தான் நாங்கள் ஆஃபீஸில் உட்காந்துருப்போம். ஸோ நம்ம அங்கே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சு நான் உங்களுக்கு எல்லாமே பதிவு பண்ணி தரோம். இந்த அலுவலகத்துக்கு வெளியில் வந்துருங்க. ஓகே, உங்களுக்காக நாங்கள் சேவை செய்ய தயாராக இருக்கிறோம். எவ்வளோ பேருக்கு ஒரு நாளைக்கு முடியுமோ அதுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட்டு
அதுக்காக நீங்கள் எடுத்துகிட்டு வரக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே குவைத்தில் உள்ளதை பொறுத்த வரைக்கும் சிவில் ஐடி காப்பி, இஜ்னாமல் காப்பி, ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. அங்கே ஊரில் உள்ள டாக்குமெண்ட் கணக்கு பார்த்தாக்கா பேன் கார்டும் ஆதார் கார்டும், இந்த 5 இதுவும் நீங்கள் உங்கள் மொபைலில் வச்சு எடுத்துகிட்டு வாங்க. நான் லேப்டாப்பில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி டெஸ்க்டாப்பில் ஃபைல் சின்னதாகி உங்களுக்கு நான் கையோடு இருந்து பண்ணி கொடுக்குறோம். இது வந்து முற்றிலும் இலவசமான பொது சேவை செஞ்சு கொடுக்குறோம் உங்களுக்கு விருப்பத்துக்காக. மேலும் இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருப்பின் கீழே வரக்கூடிய அந்த 2 நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகேங்களா? நாங்கள் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறோம். மேலும் இது போன்ற நல்ல தகவல்களுக்கு எங்களுடைய KFG Kuwait மற்றும் கலகலப்பு நண்பர்கள் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.